6 habit that can kill you gradually அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 6 பழக்கங்கள் உங்களுடைய மென்டல் ஹெல்த்து, உங்களுடைய ஹெல்த்து, இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை வந்து சாகடித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுவாங்க. அந்த 6 விஷயங்கள் என்னங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஹோல்டிங் யூரின். அதாவது உங்களுடைய சிறுநீரகத்தை வந்து அடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுடைய சிறுநீரகத்தை ஹோல்டிங் யூரின், உங்களுடைய சிறுநீரகத்தை வந்து உங்களுடைய அதை வந்து நீங்கள் அடக்குனீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் வர்றதுக்கான ப்ராப்ளம் இருக்குது சொல்கிறாங்க. அதனால் எப்போதெல்லாம் உங்களுக்கு அந்த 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 உணர்வு வருதோ நீங்கள் உடனே வந்து அதை வந்து அந்த யூரினை பாஸ் பண்ணுறது வந்து நல்லது. ஆகவே இந்த பழக்கம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நியரர் வைல் ஸ்லீப்பிங். தூங்கும்போது இந்த காலகட்டத்துக்கு இருக்கிற சேலஞ்சஸ் இதெல்லாம், இந்த நடைமுறையில் இருக்கிற சேலஞ்சஸ் நமக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு. மொபைல் நியரர் வைல் ஸ்லீப்பிங், அதாவது தூங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலை வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுடைய பிரெயினுடைய நர்வ்ஸை வந்து அது டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஸ்லீப்பை வந்து உங்களுடைய தூக்கத்தை வந்து அது கலைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய அந்த சின்ன சின்ன நரம்புகள் தான் மூளையில் போகும், திசுக்கள், அது எல்லாம் வெப்பமாகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இன்றைக்கி. ஆகவே உங்களுடைய மொபைலை வந்து நீங்கள் தூரமாக ஒரு அடிக்கு மேலே வந்து வச்சுட்டு தூங்குறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஸ்லீப்பிங். லேட் ஸ்லீப்பிங் என்று சொல்லுவாங்க. ரொம்ப லேட்டாக வந்து தூங்குறது. நபிகள் நாயகம் வந்து சொன்னாங்க, இஷாக்கு அப்புறம் பேசுவதை கூட தடை செஞ்சுருக்காங்க. இங்கே பேசுறது கூட வேண்டாம். அப்போனா எந்த அளவுக்கு வந்து அந்த தூக்கத்துக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் தூங்குறீங்களோ அவ்வளவும் நல்லது. எல்லா விலங்கினங்களும் பார்த்தீங்கன்னா மகரிபுக்கு அப்புறம் அதனுடைய வீடுகள் போய் தங்கிவிடும். மனுஷன் என்னைக்கு வந்து லைட்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டதோ அதுக்கப்புறம் மனிதனுடைய வாழ்க்கையே வந்து மாறிப்போச்சு. அவன் இரவில் வந்து ரொம்ப நேரம் வந்து விழிக்கக்கூடியவனாக இருக்கான். வேலையாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா அது வேறு. நம்மளுடைய நாட்டில் மட்டும்தான் அந்த தட்பவெட்ப நிலை சொல்கிறோம் இல்லையா, வெதர், இரவுலேயும் வேலை செய்வதற்கான சூழல் வந்து இருக்குது. வேலைக்கு போகிறதுங்கிறது வேறு, வெட்டியாகவே சும்மாவே ஃபோனை பார்த்துக்கிட்டு தூங்காமல் இருக்கிறதுங்கிறது வேறு. அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் வந்து லேட் ஸ்லீப்பிங் வந்து பண்ணுறது வந்து மிக தவறான ஒரு விஷயம். ஆகவே லேட் ஸ்லீப்பிங்கால் என்னென்ன வரும்னா உங்களுடைய மென்டல் வந்து ஹெல்த் வந்து பாதிக்கப்படும். உங்களுடைய பிரெயின் ஃபங்க்ஷன், க்ரியேட்டிவிட்டி திங்கிங் என்று சொல்கிறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் அதை வந்து வித்தியாசமாக திங்க் பண்ணுற, அது வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். இம்யூனிவ் சிஸ்டம், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாகும் நீங்கள் லேட்டாக தூங்குனீங்கன்னா. மெட்டபாலிசம் என்று சொல்வார்கள், உடம்புல இருக்கிற மெட்டபாலிசம் வந்து கெட்டு போகும். ஹார்ட்டுடைய ப்ராப்ளம், ஹார்ட்டுடைய ஹெல்த்து வந்து குறைஞ்சு போகும். ஸ்கின் ஹெல்த்து, உங்களுடைய தோள்களுக்கு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக், சர்க்கரை நோய் உங்களுக்கு சீக்கிரமாக நைட்டில் லேட் நைட் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிஹேவியர் ஸ்கில், அடிக்கடி உங்களுக்கு எரிச்சல் வருது. அதுக்கப்புறம் முடிவெடுக்கிற திறன்கள் எல்லாம் லேட்டாக நீங்கள் தூங்குனீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும் என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். ஆகவே நாம் சீக்கிரமாக தூங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா not drinking enough water. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது நம்ம வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 2லேருந்து 2.5 லிட்டராவது தண்ணி ஒரு மனுஷன் வந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆகவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாவது அந்த தண்ணியை வந்து ரெகுலராக குடிக்கிற பழக்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். அதனால் என்ன ஆகும்னா உங்களுடைய யூரினல் டார்க் யூரின் வந்து வரது வந்து ஸ்டாப் ஆகும். தலைவலி சொல்கிறோம் இல்லையா, அடிக்கடி மைக்ரேன் என்றெல்லாம் சொல்கிறாங்க. தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வராது. சரியான டைமில் வந்து தண்ணி குடிச்சிங்கன்னா. கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனை வராது. ஸ்கின் டேமேஜஸ் என்று சொல்லக்கூடிய உங்கள் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதெல்லாம் வந்து தடுக்கப்படும். ஆகவே முறையாக தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமானது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங் பிரேக்ஃபாஸ்ட். இன்றைக்கி உள்ள பல பேருடைய பழக்கமே வந்து யாருமே காலைல சாப்பிட்றதில்ல. அது பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் வச்சுருக்காங்கன்னா லாங் பிரேக் எடுக்கிறனால தான் அந்த ஃபாஸ்ட்டுன்னா நோம்புன்னு அர்த்தம். அந்த நோன்பை முறிப்பதற்கு தான் காலை உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே காலை உணவு தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது, உளுந்தில் வந்து ஹை புரோட்டீன் இருக்குது. உங்களுக்கு சாம்பாரும் வந்து புரோட்டீன் தான். அதே போல் அந்த சட்னி உடைத்த கடலை என்று சொல்லுவாங்களா, அந்த கடலை சட்னியும் வந்து உங்களுக்கு ஹை புரோட்டீன் தான். ஆகவே காலை உணவு தமிழர்கள் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஆகவே பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐக்யூ லெவல் வந்து கம்மியாகும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து கம்மியாகும், உங்களை படிக்கிற திறன் வந்து கம்மியாகும். ஆகவே ஸ்கிப்பிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணவே கூடாதுன்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நமக்கு நோன்பு காலத்தில் கூட சஹர் உணவுக்கு வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? நீங்கள் அந்த உணவை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், கொஞ்சமாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணுறது வந்து சரியான ஒரு இது கிடையாது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா heavy dinner, eating late at night. இரவில் வந்து ஹெவியாக வந்து சாப்பிடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஹெவியான டின்னர், ஃபுல் கட்டு கட்டுறது, தொண்டை வரைக்கும் சாப்பிட்றது, நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றது, இது வந்து செய்ய ரொம்ப லைட் டின்னர், ரொம்ப சாதாரண லைட் டின்னர் இருக்குது இல்லையா, அந்த உணவு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் அப்படின்றலாம் வந்து இன்றைக்கு சொல்கிறாங்க. அதுக்கவே இந்த ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 6 ஹேபிட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கை நரகமாக மாறும். நீங்கள் வாழும்போதே உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய மென்டல்லு, மற்ற எல்லா பிரச்சனைகளும் கண் பார்வையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகும். உங்களால் ஒரு எஃபெக்டிவான ஒரு ப்ராப்பரான ஒரு மனுஷனாக வந்து வாழ முடியாது. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, சில நேரங்களில் லேட் நைட் தூங்குறவங்க அவங்களுடைய பிள்ளை பெறுவது கூட அவங்களுக்கு கடினம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கு அந்த இன்றைக்கி ஐவி சென்டர்ஸில் அதிகமானதற்கு காரணங்களில் இதுவும் ஒரு காரணம். ஆகவே நாம் அதனை முறையாக பயிற்று கொண்டு அதனை நான் அந்த ஹேபிட்டை மாற்றி கொண்டு, ஏன்னா ஹேபிட்ஸ் டை ஹார்ட் சொல்லுவாங்க. ஒரு பழக்க வழக்கத்தை மாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் முயற்சி செய்யும்போது தொடர்ச்சியாக முயற்சி செய்ய 21 நாள் நீங்கள் பயிற்சி எடுத்தால் அந்த பழக்கம் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து நீங்கள் அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடுவீங்க. ஆகவே இவையெல்லாம் மிக முக்கியமான வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்ததாக வாழ்க்கையில் தாங்கிக் கொள்வது. சில பேர் வந்து இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தாங்கிக்கிற மனசே வந்து இல்லை, தாங்கிக்கிற மனசு இல்லை. ஏன்னா பிடி பீரியடையும் எடுத்துட்டாங்க, மாரல் வேல்யூ சொல்லக்கூடிய அந்த பீரியடையும் ஸ்கூலில் எடுத்துட்டாங்க. பிடி பீரியடும் இம்பார்ட்டன்ட் உங்களுடைய உடம்பை வலிமையாக்குவதற்கு, மாரல் வேல்யூஸும் இந்த சமுதாயத்துக்கு மிக தேவையானது. இந்த தாங்கிக் கொள்கின்ற பழக்கம் இல்லாததால் பல பிரச்சனைகள் இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் தற்கொலைக்கு போகிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் கோவித்து கொண்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒன்றுமே வாழ்க்கையில் யூஸே இல்லாத ஒரு விஷயத்துக்கெல்லாம் இவர்கள் அதிகமாக கோவப்படுவது, அவர்கள் மற்றவர்களை தாக்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.